வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது வாழ்க்கைக்கு உகந்தது தான் பார்க்க போகின்றோம். வாழ்க்கைக்கு இந்த கருத்துக்கள்லாம் நமக்கு துணை புரியும்னு நான் நம்புகிறேன். ஒருத்தர் உதாசீனம் படுத்துகிறாங்க, அவங்கக்கிட்ட மறுபடியும் மறுபடியும் நம்ம வழியே போய் பேசக்கூடாது. உதாசீனம் படுத்துனா அவங்கள சட்டை பண்ணாதீங்க. அவங்கள சட்டை பண்ணாமல் நீங்கள் விலகி இருந்துட்டீங்கன்னா உதாசீனப்படுத்துகிறவங்க அடங்கி போவாங்க. கோபம் வருது, அளவுக்கு மீறி கோபம் வருது, நம்மளால் அடக்க முடியல. அவங்க கோபம் ஒருத்தர் மேலே நம்ம படும் பொழுது வார்த்தைகளை வெளியிடக்கூடாது. எப்பவுமே வார்த்தைகள் நாவடக்கம் வேண்டும். வார்த்தைகளை நீங்கள் கொட்டிட்டீங்கன்னா திருப்பி அள்ளுறது ரொம்பவே கஷ்டம். அவங்க உங்கள் உறவுக்காரராக இருந்தாலும் சரி, குடும்ப நண்பராக இருந்தாலும் சரி, இல்லை குடும்பத்தினராகவும் இருந்தாலும் சரி, என்னதான் நீங்கள் வாய் வார்த்தையை விட்டுட்டீங்கன்னாலும் மறுபடியும் இப்போ உடஞ்ச பிளேட்டு கண்ணாடியோ திருப்பி ஒட்ட வைக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா அந்த வார்த்தை யாரை குறிப்பிடுறீங்களோ அவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அந்த வார்த்தை அவங்க மனசில் விட்டு விலகி போகாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நம்ம வசதி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நமக்கு தன்மானம் உண்டு. வசதி இல்லையே என்று அடுத்தவர் சொல்வதை அனைத்துமே நம்ம கேட்டுக்கிட்டே அமைதியாக இருக்க முடியாது. அவங்களோட சண்டையும் போட முடியாது. நம்ம தன்மானத்தை மட்டும் எந்த சூழ்நிலையும் நம்ம விட்டு கொடுக்கவே கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏழையாக இருந்தால் கூட தன்மானத்தோட வாழ்கிறான்ற நல்ல பேர் நமக்கு எப்போவுமே நிலைத்திருக்கும். நம் கண் எதிரே ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க, நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுங்களா? ஆனால் சும்மா இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. நம்மளால் பெரிய அளவில் உதவி செய்ய முடியாதுன்னா கூட நாலு வார்த்தை ஆறுதல் வார்த்தை சொல்லலாம் இல்லைங்களா? அதனால் அவங்களுக்கு ஒரு தெம்பு கிடைக்கும். அதனால் அவங்க கஷ்டப்படும் போது அவங்கள உதாசனப்படுத்தாமல் நமக்கு பொருள் உதவி தர முடியலைன்னா கூட பரவாயில்லைங்க, ஆறுதலாக நாலு வார்த்தை பேசினாவே அவங்க எல்லா கஷ்டமும் அவங்களுக்கு பறந்து போகும். நம்மளுக்கும் ஆதரவாக பேசுகிறதுக்கு ஆள் இருக்காங்கன்ட்டு அவங்களுக்கு ஒரு தைரியம் வந்துடும். நாம் படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கல அப்படின்றதுனால வேறு வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, தன்மானத்தோட நம்ம குடும்பத்தை காப்பாற்றுறோம், அது போதும். நீங்கள் இந்த வேலை செய்கிறீங்கன்ட்டு அடுத்தவங்க உங்களை ஏளனமாக பேசினாலும் பரவாயில்ல, திருடலை, பொய் சொல்லலை, நம்ம அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படலை, உண்மையாக உழைக்கிறோம். ஆனால் படிப்புக்கு வரும் வேலை இறைவன் கொடுக்குற வரைக்கும் காத்திருந்து கிடைக்கும் வேலையை நம்ம செய்ய வேண்டியதான். அடுத்தவங்களுக்காக நம்ம வாழலைங்க, நம் குடும்பத்துக்காக தான் நாம் வாழ்கிறோம். உலகத்திற்காக, உலகத்தில் 1000 பேர் 1000 பேசுகிறாங்கன்றதுக்காக நம்ம கூனி குறுகி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. யார் கையையும் நம்ம ஏந்த போகிறது இல்லை. யார்கிட்டையும் போய் நம்ம கையேந்த போகிறதுக்கு கிடையாது. நாம் உழைக்கிறோம், நாம் சாப்பிடுகின்றோம், குடும்பத்தை நாம் காப்பாற்றுகின்றோம். அந்த ஒரு எண்ணம் இருந்தால் போதும். நாம் அடுத்தவங்களை விட நம்ம தரம் கம்மியாக இருக்கிறோன்ற அவமானமோ அசிங்கமோ கிடையாது. அதை இருந்ததுன்னா உங்கள் மனசுலேருந்து தூக்கி போட்டுருங்க. உங்களுக்கு மன அழுத்தம் நிறையா இருக்குங்களா? தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க. அடுத்து மன அழுத்தம் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஓவியம் வரையலாம். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள், கைத்தொழில் ஏதாவது இருந்தால் கூட அவங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள், கவனத்தை வேறு இடத்துல நீங்கள் கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் மன அழுத்தம் குறையும். மன அழுத்தம் குறையும் பொழுது உங்கள் மனம் வந்து அமைதி பெறும். அப்படியே உங்களால் அதுவும் முடியலை, இதெல்லாம் என்னால் செய்ய முடியலைன்னா கோவில் திருத்தலத்துக்கு போங்க, கோவிலில் போய் உட்காருங்க. அந்த இறைவனிடம் மண்டியிட்டு வேண்டி கேட்டுக்கோங்க. அமைதியாக உட்காந்து இறைவனிடம் மனம் விட்டு பேசுங்க. உங்கள் பிரச்சனையும் தீரும், உங்களுக்கு மன அமைதியும் கிடைக்கும். அனாவசியமாக ஆடம்பரமாக செலவு பண்ணாதீங்க. அந்த காசை 4 ஏழைகளுக்கு உணவு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க வயிறும் நிறையும், அவங்க மனமும் நிறையும். நிறையா ஆடம்பரமாக வசதியானவங்க செலவு பண்ணுவாங்க. ஆனால் அதை பார்க்கும்போது மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏழைங்க எத்தனை பேர் சாப்பாட்டுக்கு இல்லாமல் எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. நேர்லேயே நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். அனைவரும் கண்ணில் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கொடுத்து உதவலாம். உணவு சமைச்சு கொடுக்கலனா கூட நீங்கள் வெளியில் வாங்கியாவது கொடுத்து அவங்க பசியை ஆற்றலாம். ஆடம்பர செலவை தவிர்த்துட்டு மற்றவருக்கு நம்மளால் இயன்ற அளவுக்கு உதவி செய்கிறது சிறப்பு. உங்களோட வயதில் பெரியவங்களுக்கு எப்பவுமே மரியாதை கொடுக்க கற்றுக்கோங்க. உறவாக இருந்தாலும் சரி, உங்கள் தாய் தந்தையாராக இருந்தாலும் சரி, பாட்டி தாத்தாவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு உரிய மரியாதையை எப்பவுமே கொடுங்க. அது வந்து உங்களுக்கு உள்ள உங்கள் குழந்தைங்க கூட நீங்கள் பெரியவர்களிடம் காட்டும் மரியாதையும் பண்பையும் அவங்க கற்றுப்பாங்க. பிற்காலத்தில் அந்த குழந்தைங்க வந்து நல்ல குழந்தைங்க, நல்ல பண்புள்ளவர்கள், பெரியவர்களை மதிக்க தெரிஞ்சவர்கள் என்று ஊரார் வந்து அவங்கள பாராட்டுவாங்க. உண்மையிலே குழந்தைங்களுக்கு நல்ல பண்புகளை மட்டும் நம்ம கற்றுக் கொடுக்க தவறக்கூடாது.
எப்பவுமே வந்து சிலவங்க பார்த்திங்கன்னா ஓயாமல் பேசிகிட்டு இருப்பாங்க. ஓயாமல் நம்ம பேசுகிறத வந்து எப்பவுமே குறைக்கணும். அளவுக்கு மீறி பேசி நம்ம ரொம்ப விலை கொடுத்து வாங்குறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. பேசக்கூடிய விஷயத்தை மட்டும் நாம் பேசிட்டு மற்ற விஷயங்களை நாம் அனாவசியமாக தேவையில்லாமல் பேசுவதை நாம் வந்து தவிர்த்து விட வேண்டும். அடுத்து வந்து நீங்கள் சேமிக்க கற்றுக்கோங்க. சேமிப்பு வந்து எப்போவுமே நமக்கு அவசர காலத்துக்கு உதவுற நண்பர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேமிப்பு தான். பண கஷ்டம்னு வரும் பொழுது நம்ம வந்து சேமிக்கலைன்னா நம்ம அடுத்தவங்க கிட்ட கையேந்த வேண்டிய சூழ்நிலை நமக்கு வரும். அதனால் நம்ம எப்போவுமே வந்து மாத சம்பளத்தில் கொஞ்சம் சேமிக்க பழகணும். மாதம் மாதம் ஒரு தொகையை சேமிப்புக்காக நம்ம ஒதுக்கணும். அப்போ வந்து அவசர காலத்தில் யாரிடமும் நம் கையேந்த வேண்டிய அவசியம் இருக்காது. முக்கியமாக இதில் குறிப்பிடுறதுன்னா பெண்கள் வந்து கால் ஆட்டிட்டு உட்காருவது ரொம்பவே தவறான விஷயம். கால் வந்து ஆட்டி உட்காருவதும் பூமி அதிரும்படி நடப்பதும் ரொம்ப தவறுன்னு சொல்லுவாங்க. பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் பூமியில் அதிர்ற மாதிரி நம்ம நடப்பதும், செருப்பு தேயிற மாதிரி நம் நடப்பதும், சிலவங்க நடக்கும்போது டக்கு டக்குன்னு சவுண்டு கேட்கும். அது வந்து தவிர்த்திட வேண்டும். செல்வ வளத்தை அது வந்து தடுத்திடும். தலை அணையில் உட்காருவது, வாசற்படியில் உட்காருவது கூடாது. மேலும் வந்து சிலவங்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு. எப்போ பார்த்தாலும் காசு இல்லை காசு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப தவறான விஷயம். காசே இல்லைன்னா கூட காசு இருக்குன்ற வார்த்தையை தான் நம்ம உச்சரிக்கணும். காசு இல்லைன்னா வானத்தில் போகும் தேவதைகள் அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும் என்று நம்ம சொல்கிறதுக்கு அவங்க ஆசீர்வாதம் பண்ணுவாங்களாம். சாயந்தரம் ஆனால் 6 மணி போல் தேவதைகள் வந்து வானத்திலிருந்து சுற்றி பூமியை பார்ப்பாங்களாம், உலகத்தை பார்ப்பாங்களாம். யார் என்ன சொல் சொல்கிறோமோ அந்த சொல்லை அவங்க மேலேருந்து அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும் ஆசீர்வதிப்பாங்கன்ட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால தான் பொழுது போய் தவறான வார்த்தைகளை உச்சரிக்க கூடாது. மேலும் வந்து சாதாரணமாக பகலில் கூட எப்பவுமே காசு இல்லைன்ற வார்த்தையை வந்து சொல்லக்கூடாது. ஒருத்தருக்கு வந்து அந்த ஒரு சிலருக்கு அந்த பழக்கம் உண்டு. எப்போ காசு இருந்தாலும் இல்லை என்ற வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு வரும். அது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதனால் எப்பவுமே காசு இல்லைன்னா இல்லாமல் இருந்தால் கூட இருக்குன்ட்டு சொல்லுங்கள். அப்புறம் வரும். இப்போ வந்து நான் என்னிடம் காசு இருக்குது, ஆனால் எனக்கு பற்றாக்குறை, நான் வந்து காசு வரும், வந்ததும் நான் தரேன் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லணும். நம்ம பர்ஸை வந்து தொடச்சி வச்சுக்கக்கூடாது. தொடச்சி வச்சுருந்தீங்கன்னா நமக்கு வந்து பர்ஸில் வந்து பணம் சேராது. எப்போவுமே பர்ஸில் நாணயங்களாவது ரூபாவது கொஞ்சமாவது ஒரு ரூபா ஆவது நம்ம பர்ஸில் போடணும். எப்போவுமே காலி பர்ஸை போடக்கூடாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். துன்பம் வரும் பொழுது சிரிக்க வேண்டும், இன்பம் வரும் பொழுது சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டும். துன்பத்தை கண்டு எப்பவுமே நம்ம பயப்படக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் வந்து நடக்கும் அத்தனை விஷயங்களையும் போராடி தாங்க ஜெயிக்க வேண்டும். போராட்டம் வந்து ரொம்ப கசப்பான விஷயம் கிடையாது. வாழ்க்கையில் ஒரே மாதிரி போனால் கூட உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி சலிப்புத்தன்மை வந்துடும். வாழ்க்கையில் வந்து இன்பமும் துன்பமும், அதனால தான் இறைவன் வந்து வச்சிருக்காரு, இன்பமும் துன்பமும் மாறி வரணும்னு. ஏதோ ஒரு வாழ்க்கையில் வந்து ஒருத்தர் நல்ல சந்தோஷமாக இருந்தால் கூட அவங்களுக்கு பிரேக் விழும். அதாவது பிரேக்னா என்னென்னா, சந்தோஷமாக இருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும். அதுக்கப்புறம் அந்த கஷ்டத்துலேருந்து அவங்க மீண்டு வந்து பழைய நிலைமைக்கு வருவாங்க. அப்போது அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வந்து அவங்க பழைய நிலைமைக்கு வரும்போது அவங்க படுற சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் ரொம்பவே வாழ்க்கையில் கஷ்டப்பட்டேன்ட்டு. ஆனால் உங்களை விட ரொம்பவே மோசமாக கஷ்டப்படுறவங்கள நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை எவ்வளவோ பரவாயில்ல என்று தான் நீங்கள் நினைப்பீங்க. அந்த மாதிரி தான் நம்ம கஷ்டத்தை விட நம்மளை விட அதிகமாக கஷ்டப்படுறவங்க இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை நினச்சிட்டு உங்கள் கஷ்டம் எவ்வளவோ பரவாயில்ல, அதை சரி பண்ண முடியுன்ற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் அந்த கஷ்டத்தை நிவர்த்தி செய்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் கஷ்டமும் சரியாகிடும், உங்களுடைய போராட்டமும் நிறைவு பெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.